Welcome to Sethu Chithra kitchen. சைவ விரால் மீன் குழம்பு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொண்டக்கடலை, பச்சை பயிறு, அப்புறம் காராமணி பயிறு மூணுத்தையும் சம அளவு நான் எடுத்துக்கிட்டேன். எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா, நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நம்ம ஊற போட்டுறது எல்லாமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடணும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசியெல்லாம் அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா, ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நிறைய தடவை செய்யணும் போல் இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது, ரொம்ப நல்லா நல்லா இருக்கும். ஏன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட இதை டக் டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து இது லட்சக்கொட்டை இலைன்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இந்த இலை. இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது இந்த இலையில வந்து அரைச்சி வச்சுக்கிறத இதில் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அப்படியே மடித்து கட்டிடணும். ஒரு வாழை அந்த நடுப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த வாழையோடைய எலும்பு பகுதியை எடுத்து அது நடுவில் வைக்கணும். ஏன் அதை நடுவில் வைக்கணும்னா, இதில் வந்து கசகசா நான் சேர்க்குறேன். இது வந்து அந்த மீன் முட்டை இருக்கும் இல்லையா, அந்த ஃபீலுக்காக தான் நான் அந்த கசகசாவை சேர்க்குறேன். இப்போ அந்த வாழையோடைய எலும்பை அது நடுவில் வச்சுட்டு அப்படியே நார் போட்டு, வாழை நார் போட்டு கட்டிடுறேன். நீங்கள் நூல் இருந்தால் கூட அப்படி கட்டிடுங்க. சேர்த்து கட்டிட்டு இது வந்து ஆவியில் வேக வைக்கணும். இந்த இலை வந்து அதுலேயே சேர்ந்துடும், சேர்ந்து வரும். சேர்ந்து வரும்பொழுது அந்த மீனுடைய தோல் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது இது அப்படியே ஆவியில் வேக வச்சிடுறேன். இது நல்லா வேகணும். இது வேகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்து நல்லா வேக விடணும். அப்போ தான் அந்த தோலெல்லாம் அந்த இலெல்லாம் அதோடு ஒட்டிக்கிட்டு வரும். நம்ம கட் பண்ணும்பொழுது சேர்ந்து வரும், தனித்தனியாக வராது. இப்போ எல்லாத்தையும் வேக வச்சுட்றேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கும் சில ரெசிபிஸ்லாம் உங்களுக்கும் கொஞ்சம் தெரிய வரும். தெரியாத ரெசிபிஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ அந்த நாரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின உடனே பீஸ் போட்டுடலாம். ஆறிடுது. இது நடுவில் இருக்கிற அந்த வாழை குச்சியை எடுத்துடுறேன். இப்போ வந்து பீஸ் போட்டுடுறேன். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மீன் மாதிரியே இருக்கும், அந்த மீன் துண்டு மாதிரியே இருக்கும் இது. இதை பாருங்கள், இது நடுவில் அந்த முட்டை இருக்கிற மாதிரியே தெரியும் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள்.
இன்னொன்று நான் எடுத்து காட்டுறேன், அந்த மீன் முட்டை. இப்போ நான் வந்து இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கூட பரவாயில்ல, சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் இதை நான் பொரித்து எடுக்கிறேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக செவக்கட்டும், நல்லா செவந்து வந்துடுது. இதெல்லாம் எடுத்து அப்புறம் வச்சுட்றேன். இப்போது குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சோம்பு, கடுகு, வெந்தயம் மூணுத்தையும் போட்டு தாளிக்கிறேன். இதிலோடைய ஃபெரி இதில் ஒரு ஒரு சீக்ரெட் என்னென்னா, தனி மிளகாய்த்தூள் முதல்ல இந்த எண்ணெயில் போட்டு உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துடணும். இல்லைன்னா அந்த கரிஞ்சு போயிடும், அந்த ஹீட்டில் கரிஞ்சு போயிடும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஒரு கைப்பிடி வெங்காயத்தையும் இதில் நான் சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து வரணும். அடுப்பை வந்து மீடியம்லேயே வைங்க. இப்போ இந்த தக்காளியை இதையை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் கொஞ்சம் விட்டு அந்த புளி நீரில் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சோம்பு பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து குழம்பு மீன் குழம்பு மசாலா எல்லாமே இதில் சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு நம்ம சேர்த்துடலாம். இதுக்கு இது கல் உப்பு தான் நான் சேர்க்குறேன். இதெல்லாம் இந்த பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கி விடணும். வதங்கி வந்த உடனே அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அடுப்பு வந்து அந்த மீடியமில் தான் வைக்கணும், ஹைலெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரே அளவில் அந்த தீயில வச்சு வேக விடணும். இது எல்லாம் வெந்து வந்தோடனே எப்படி வந்திருக்கு பாருங்கள் கலரு. ஏன்னா அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்கறதுனால தான் இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்பொழுதே எப்படி இருக்குது பாருங்கள் இந்த குழம்பு. இப்போ நான் அந்த பொரிச்சு வச்சுருக்கிற அந்த சைவ மீன் துண்டுகளை இதில் நான் சேர்த்துடுறேன். இது அப்படியே மீன் மாதிரியே இருக்கும், இந்த விரால் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். இது கொதிக்கும் பொழுதே அந்த மீன் குழம்பு வாடை வந்துடுது. நான் இப்போ ஒரு துண்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மீன், அந்த மீன் முட்டை வச்சு எப்படி இருக்குது பாருங்கள். இதை யாராலையும் இது வந்து சைவ இதுன்னு சொல்ல மாட்டாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். இதில் நம்ம வந்து ஃப்ரை கூட பண்ணலாம். மீன் குழம்பு பண்ணிவிட்டு மிச்சம் இதில் நீங்கள் வந்து மீன் வறுவல் கூட இதில் நம்ம சேர்ந்துக்கலாம். எப்போவுமே நம்ம மீன் வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலாஸ்லாம் போடுவோமோ அதே மாதிரியே சேர்த்துட்டு நீங்கள் மீன் குழம்பு அது வறுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது ஹார்டாக தான் இருக்கும். இது நல்லா குழம்புல ஊற ஊற அந்த மீன் குழம்பு அப்படியே நல்லா சாஃப்டாகிடும். இந்த துண்டுகள்லாம் சாஃப்டாகிடும். இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம யாருமே நான்வெஜ் எடுத்துருக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம்.
ரொம்ப பேர் எடுக்க மாட்டோம். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, மீன் குழம்பு பண்ணிட்டேன். இப்போ மீன் வறுவலும் நான் செய்கிறேன். மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெண்டுமே ரெடி ஆகிடுது. Thank you.